மனம் போல் மாங்கல்யம். மிகவும் அழகான பசுமை நிறைந்த மனதிற்கு நிறைவான ஊட்டி மலை கிராமத்தில் தான் நம்ம கதையோட கதாநாயகி வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கா. இவளுக்கு ரொம்ப நாளாகவும் மாப்பிள்ளை தேடி மாப்பிள்ளையே அமையல. இப்படியாப்பட்டவளுக்கு எவ்வளோ நல்ல மாப்பிள்ளை அமைய போகிறாங்க, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான கஷ்டங்கள், என்னென்ன மாதிரியான சந்தோஷங்கள்லாம் வரப்போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்பா பிள்ளையாரப்பா, உன்னை பார்க்கறதுக்கு இந்த பனியிலேயே வந்துட்டேன்பா. அப்பா எவ்வளோ பனி, எப்படிதான் இந்த மரத்தடியில் நீங்கள் இருக்கீங்கன்னே தெரியலப்பா. அப்பா சரியான குளிரான குளிராக இருக்கு. சரி நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். அப்பா ஏற்கனவே பனி கொட்டுது, இந்த பனியில் இந்த தண்ணி வர சிலு சிலுன்னு கடுக்கடுன்னு இருக்கே. பிள்ளையாரப்பா என்னம்மா பனி கொட்டுது? பிள்ளையாரப்பா மன்னிச்சிருப்பா, தண்ணி ரொம்ப கடுக்கடுன்னு இருக்கு, அதான் மன்னிச்சிடுங்க. ஓம் கஜமுக கணபதியே என் வாழ்வில் என்னும் நன்னாளே, ஓம் கஜமுக கணபதியே ஒரு நல்வழி எனக்கு தருவாயே. பிள்ளையாரப்பா என் கையாலே தொடுத்த மாலை. பிள்ளையாரப்பா போற்றி போற்றி. அப்பா பிள்ளையாரப்பா, நீதான்ப்பா அருள் புரியணும். என் வாழ்க்கையில் எத்தனையோ மாப்பிள்ளை வந்துட்டு வந்துட்டு பிடிச்சிருக்குன்றாங்க. அப்புறம் ஜாதகத்தை பார்த்தோனையும் செவ்வாய் தோஷம் இருக்குது, நீ இந்த பொண்ணெல்லாம் கட்டிக்க முடியாதுன்றாங்க. வர எல்லாருமே என்னை வேணாம் வேணான்னு ஒதுக்கிட்டு போகிறாங்க. எனக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு பிடிச்சா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி ஆகுது? எனக்கு எப்போ தான் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும்? என் வீட்லேயும் அம்மா எப்போ பார்த்தாலும் அண்ணி கூட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப பயமாக இருக்குது. இதுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு பண்ணாமே இருக்கலான்ற மாதிரி இருக்குது. எனக்கு நீதான்ப்பா ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். ஒவ்வொரு மார்கழி மாதமும் உனக்கு நான் தண்ணி கொண்டு வந்து ஊற்றுறேன். என் வாழ்க்கையில் என்னைக்கு தான் நிறைவான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பப்பா. எல்லாரும் நல்லா இருக்கணும். என்னைக்கு நீதான்ப்பா அருள் புரியணும். அம்மா, அப்பா, அண்ணன், அண்ணி எல்லாரும் நல்லா இருக்கணும். போயிட்டு வரேன்ப்பா பிள்ளையாரப்பா. காலையில் எதுலையா சாமி பாட்டு ஓடுதா? ஒன்றும் இல்லை. ஓ புள்ள காலையிலே சாமிக்கு தண்ணி ஊத்துறேன்னு போனா இன்ன வரைக்கும் ஆளை காணாமே. வெளியே வேற பனி கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம போனால் என்ன பண்ணுறது? வீட்டுக்கு வந்த மருமக இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்கிறா. காலையில் எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டியை பார்ப்போம், வாசலை கூட்டுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஒன்றும் இல்லை.
அப்பா என்ன பனி கொட்டுது, கை காலெல்லாம் விறுவிறுவிறுன்னு இருக்கே. மல்லிகா, மல்லிகா, ஏ மல்லிகா,
என்னங்க?
ஏ மணி ஆகி போச்சு, எந்திரி, என்ன படுத்து தூங்கிட்டு இருக்க?
போங்கங்க, சரியான பனியாக இருக்குது, உடம்பெல்லாம் குளிருது.
யாரு மணி ஆகி போச்சு, எந்திரி, போய் சமைக்கலையா?
ம் சமைக்கணும் சமைக்கணும், பொறுமையாக சமைச்சுக்கிறது என்ன அப்போ?
சம வேலைக்கு போகணும்ல.
போங்கங்க, குளிருது.
நேரங்கிழமை எந்திரி, அப்புறம் எங்க அம்மா எதுவும் கத்திட்டு இருக்க போகுது.
ம் ம் இப்போ தான் தனி வீடுன்னு ஆகிப்போச்சுல்ல, தனியாக தானே வள வைக்கிறோம். நான் பொறுமையாக சமைச்சுக்கிறேன்.
என்னமோ பண்ணு, நான் சொல்ற கடமைக்கு சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். அப்புறம் எங்க அம்மா திட்டுது வைக்கிது அப்படி இப்படிலாம் என்கிட்ட சொல்லக்கூடாது.
ம் ம் முதல்ல தூங்க விடுங்க நிம்மதியா.
ஏய் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடு, நீயே போத்திக்கிற.
போங்கங்க,
ஒரு காப்பியாவது வச்சு கொடுத்துட்டு படுவே.
பால் வாங்கிட்டு வாங்க.
ஸோ உன்னை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியல போ.
என்ன ஓடிக்கிட்டு இருக்கு காலங்காத்தாலேயே பொம்மை படத்தை போட்டுக்கிட்டு. ம், இது என்னமோ ஓடுது, பார்ப்போம்.
சாமி பாட்டு தானே வச்சுட்டு வந்தோம். யார் டிவியை மாற்றினதுன்னு தெரியலையே. சாமி பாட்டு தானே ஓடிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ யார் டிவியை மாற்றினது?
நான் தான் காப்பி வைக்கலையா இன்னும்? மணி ஏழாகி போச்சு.
ஆ வச்சுட்டேன், இந்தா எடுத்துகிட்டு வரேன்.
என்ன புள்ளைய காணோம்?
நீ மார்கழி மாதம் இல்லைங்க, பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்ற போயிருக்கா, இந்த கொஞ்ச நேரத்தில் வந்துடுவா.
வெளியே சரியான பனி கொட்டிக்கிட்டு கிடக்குது. இந்த நேரத்துல எதுக்கு? ஆ? எத்தனை மாசம் போய் ஊத்தினாலும் என்ன நடக்குது? ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது. சும்மா எதுக்கு பனியில போய் உடம்பு கெடுத்துக்கிட்டு அப்புறம் ஆஸ்பத்திரி செலவு பார்த்துக்கிட்டு?
ஏதோ அவ நம்பிக்கை, அவ ஏதோ பண்ணிட்டு இருக்கா, விடுங்க.
இல்ல சாமி சாமின்னு கும்பிட்டு ஏதாவது ஒரு நல்ல வழி காட்டுச்சா? ஒன்றும் கிடையாது. சும்மா எதுக்கு சாமியை கும்பிட்டுக்கிட்டு ஆ, இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு உடம்ப வருத்திக்கிட்டு?
சாமியை சும்மா குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. எது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது அப்பப்போ நடக்கும். சாமி ஏதோ ஒரு விஷயத்தை தள்ளி போடுதுன்னா எதுக்கும் ஒரு காரணம் இருக்கும்.
உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரியில வச்சுட்டு நான் தான் பார்க்கணும், எந்த சாமியும் வராது.
சாமியை குறை சொல்லனா இவருக்கு தூக்கம் வராது. காப்பி ஆயிடுச்சு போல இருக்கு, இதை எடுத்து வச்சுட்டு உலைய வைப்போம். மணியாகி போச்சு, வேலைக்கு வேற போகணும். காப்பியை ஊற்றி கொடுப்போம்.
ஆள் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு வரக்காப்பியாவது வச்சு கொடுவே, குளிருது.
அட போங்க, தூங்கிட்டு இருக்கும்போது சும்மா நொய்யு நொய்யின்னு இருப்பீங்க.
ஓ இந்நேரத்துக்கு எங்க அம்மாவா இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, இந்நேரத்துக்கு சாப்பாட்டு வேலையை முடிச்சுட்டு காப்பி எடுத்துட்டு வந்து எழுப்பியிருக்கோம்.
இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் அம்மா காப்பி வச்சிருக்கோம், போய் குடிங்க.
அடியே எந்திரிச்சு காப்பி வச்சு கொடுத்துட்டு பாருடி,
போங்கங்க, குளிருது, மனுஷன் வேற வெளியே போக முடியல, பனியாக கொட்டுது.
படுக்கையில இருந்துகிட்டே சொல்லு.
என்னம்மா மகா, கோவிலுக்கு போயிட்டு போறியா? ஆமாங்கக்கா. எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் தான் இப்படி ஒரு பனி சாமி. ஆமாங்கக்கா. எத்தனை மணிக்கு எந்திரிச்ச? நான் நாலு மணிக்கே எந்திரிச்சிட்டேங்க்கா. எங்களால ஏழு மணிக்கே எந்திரிக்க முடியல, எப்படித்தான் நாலு மணிக்கு எந்திரிச்சியோ. சரி, அம்மா கிட்ட சொல்லிடு, இன்னைக்கு கணபதி என்ன காட்டில் தான் இலை எடுக்கிறோன்னு. சரிங்கக்கா. உன் செட்டு தான் என் பிள்ளையும் இன்னும் படுக்கையை விட்டு எந்திரிக்கலாமா. இன்னும் நீ உன் காலை கழுவி குடிச்சா கூட அவளுக்கெல்லாம் அறிவுன்றதே வராது. <laughs> ஏங்கா அப்படி சொல்றீங்க? அட இல்லைம்மா, நேரங்காலமா எந்திரிடி, ஒரு கோயில் குளத்துக்கு போடின்னா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, கம்முன்னு இருமான்றா. என்னத்தை போய் சொல்றது? <laughs> அவளுக்கு சின்ன வயசுலேருந்தே பனினா எந்திரிக்க மாட்டா, தெரிஞ்ச விஷயம் தானேக்கா. சரிம்மா, மணி ஆயிப்போச்சு, நாங்களும் அங்கே தோட்டத்துக்கு போகிறோம். நீ உங்கள் அம்மாவை கூட்டிக்கிட்டு வந்துரு. ஆ சரிங்கக்கா, வந்துடுறோம். பாவம் நல்ல பிள்ளை, ஆனால் என்ன நல்ல ஒரு வாழ்க்கை தான் அமைய மாட்டேங்குது.
தாங்க உங்களுக்கு பெரிய கிளாஸில் காப்பி.
ம்.
எங்கடா இன்னும் உன் பொண்டாட்டி எந்திரிக்கலையா?
இல்லம்மா, அது
என்ன இல்லை வந்து காலங்காத்தால நேரங்காலமாக எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டியை பார்ப்போம், ஒரு வேலைக்கு போய் க ஒரு பத்தஞ்சு சம்பாதிப்போம் அப்படின்றதெல்லாம் இல்லை. இழுத்து போத்தி தூங்கிட்டு இருந்தா எப்படிரா விடியும்? ஆ? உன் கூட பிறந்தவ தான் உன் தங்கச்சி கோயிலுக்கு போகிறா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம், நீங்களும் தான் இருக்கீங்க. என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
இங்க பாரு, எதுக்கு தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்க?
காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுத்தாலா இல்லையா?
பால் வாங்க போறேம்மா.
ம் எட்டு மணிக்கு பாலை வாங்கிட்டு வந்து காப்பியை வச்சு குடிச்சு பத்து மணிக்கு சமைச்சு என்னைக்கு தான் வேலைக்கு போய் சம்பாதிக்க போறீங்களோ? இந்தா இந்த காப்பியை குடிச்சிட்டு போ.
அதெல்லாம் வேண்டாம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன் பால்.
சரி வேணாட்டி போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் அவன் விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். கொஞ்ச நாள் நம்ம வீட்டோட வச்சோம். இப்ப தனியா வீட்லயே வச்சிருக்கோம். அவங்க சமைச்சுக்குவாங்க, அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. நீ எதுக்கு சும்மா போராடிக்கிட்டு இருக்க? ஆ? கம்முன்னு இருக்க முடியலையா உனக்கு?
என்னதான் இருந்தாலும் பெத்த மனசு கேட்க மாட்டேங்குது.
எது நடந்தாலும் பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கணும், கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கணும். அவங்களாச்சு அவங்க குடும்பமாச்சு, சரியா? கல்யாணம் ஆகி போச்சு, இன்னமும் சின்ன நொட்டைங்க கிடையாது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு.
எங்கள் ரெண்டு பேர்த்தையும் குறை சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேத்துக்கு தூக்கமே வராது.
என்னம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆ வந்துட்டேன்ப்பா.
மாடி காப்பி ஊற்றி வச்சிருக்கேன், போய் காப்பியை ஊற்றி குடி. கை காலெல்லாம் சிலு சிலுன்னு இருக்கும், அடுப்பெரியுது, போய் கை காலை காய்ச்சி போ.
ம் சரிம்மா.
நானும் தான் புள்ள வளர்க்குறேன். எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குறேன். இவன் வீட்டுக்கு ஒருத்தியை கூட்டிகிட்டு வந்திருக்கா, ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை.
அம்மா, கத்தீஜாக்கா வேலைக்கு வர சொன்னாங்க.
இன்னும் அதுக்குள்ளேயும் வேலை கிளம்பிட்டாங்களா?
ஆமாம்மா, பனி அதிகமாக இருக்குது, அதனால் இன்னைக்கு நேரமாக போகிறோம் அப்படின்னாங்க.
சரி சரி, எந்த காட்டுக்காமா?
கணபதி அண்ணா காட்டுக்குமா.
சரி சரி, சீக்கிரம் சாப்பாடு ஆக்கிவிட்டு கிளம்புவோம், மணி ஆயிரும். அங்கே வேற நடந்து போகணும், வேற வண்டியும் இல்லை.
ஆ ஆ சரிம்மா. பாத்திரம் எதுவும் கிடக்காமா கழுவுறதுக்கு?
நீ முதல்ல க கை காலை காய்ச்சு, பனி வேற, அப்புறமேட்டுக்கெல்லாம் பாத்திரத்தை கழுவிக்கலாம்.
ஆ சரிம்மா.
சரி, நானும் இன்னைக்கு வேலைக்கு வேற போகணும். மேஸ்திரி இன்னைக்கு நேரமா வர சொன்ன. அப்படி
இந்த சாப்பாடு ஆயிடுச்சுங்க, குழம்பு மட்டும் கூட்டி வச்சேன்னா போதும், வேலையாயிடும், கிளம்பிடுவீங்க.
எட்டு மணிக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் ஆக்குங்கன்னு நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா எட்டு மணிக்கு ஆக்குறதே இல்லை. பஸ் போயிரும்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
இந்தா அவ்வளோதான், போய் இந்த அந்த வேலையை முடிச்சிடுறேன்.
மணி ஆயிடுச்சு, சாப்பாடு கட்டியாச்சா இல்லையா?
இந்த வாரம் வாரேன், இந்தாங்க.
வேலைக்கு போகும்போது டிவி எல்லாம் ஆஃப் பண்ணிடு, சூடாயிரும், பின்னாடி எல்லாம் புடுங்கி விட்டுரு. அப்புறம் கரண்ட் இது வந்துச்சுன்னா அப்புறம் வெடிச்சிரும்.
ஆ அதெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டுட்டு தான் போவேன்.
வரும்போது என்ன வாங்கிட்டு வர்றது?
வெங்காயம் இல்லை, வெங்காயம் மட்டும் வாங்கிட்டு வாங்க. தக்காளி கூட இந்த கடையில் வாங்கிக்கிறேன்.
அதுவும் அங்கேயே வாங்கிட்டு வரேன். இவன் ஊருப்பட்ட விலை போடுவான்.
சரி அப்போ வாங்கிட்டு வாங்க.
காயெல்லாம் இருக்கா?
முள்ளங்கி கிடக்கு, அப்புறம் பீட்ரூட் கிடக்கு.
சரி, உருளைக்கிழங்கு எதுவும் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி. காப்பிக்கு கடிச்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏதாவது தீனி எதுவும் வாங்கிட்டு வாங்க திங்கிறதுக்கு.
ஆ ஆ வாங்கிட்டு வரேன்.
நமக்கு நேரம் ஆகி போச்சு, சீக்கிரம் சாப்பாடு கட்டிவிட்டு ஓடுவோம்.
தலைக்கு தான் ஸ்கார்ப் எதுவும் கட்டிய வண்டி தானே? இப்படி பனியில உக்காந்துக்கிட்டு சளி பிடிச்சி இழுத்து வச்சுக்கிறதுக்கா?
இல்லைப்பா, கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குது, கழுவி வச்சுட்டா வேலை முடிஞ்சுது.
தலைக்கு ஏதோ ஸ்கார்ப் எதுவும் இல்லை துணி எதுவும் கட்டிக்கிட்டு வேலையை செய்யணும். பனி கொட்டுதுல்ல.
ஆ சரிப்பா.
சரி, போயிட்டு வரேன், பார்த்து வேலைக்கு போகணும்.
ஆ சரிப்பா.
என்ன சுப்பையானே வேலை கிளம்பியாச்சா?
ஆமாய்யா, வேலை கிளம்பியாச்சு. எங்க இந்த பக்கம்?
உங்க பையன் துறையை தான் பார்க்க வந்தேன்.
துரையா? என்ன விஷயம்?
ரெண்டு நாள் பெயிண்ட் அடிக்க வந்தா அப்படி, அப்புறம் ஒரு வாரமா ஆளையே காணோம். அதான் இன்னைக்கு வாராரா இல்ல வேற ஆளை எதுவும் போடவான்னு என்னன்னு கேட்கத்தான் வந்தேன்.
வீட்டில தான் இருப்பாங்க, கேட்டு பாருங்க.
ஆ சரிண்ணே. என்னம்மா மகா பாத்திரம் கழுவிட்டு இருக்கியா?
ஆ ஆமாங்கண்ணா.
எங்க உங்க அண்ணன்?
பார்க்கலிங்கண்ணா.
வீட்டில் அண்ணன் இருக்கதே பார்க்கலையா? ரொம்ப நல்ல தங்கச்சி தான். எங்க உங்க அண்ணி?
வீட்டில் தான் இருப்பாங்க.
வீட்டில் தான் இருப்பாங்களா? என்னம்மா இப்படி சொல்ற?
அவங்க தனியாக சமைச்சு சாப்பிட்றாங்க, நாங்கள் தனியாக ச சமைக்கிறோம். அதான்.
ஓ, ஒரு வீட்டில் ரெண்டு ஒலையா? சரி சரி. மல்லிகா, எம்மாடி மல்லிகா.
யாருன்னு தெரியலையே. இருங்கண்ணே வாரே. ஆலங்காத்தால இவ யார் கூப்பிட்டுக்கிட்டு வாரது? ஆ அண்ணே.
என்னம்மா உன் புருஷன் வேலைக்கு வார அப்படியே என்ன? இவரை நம்பிக்கிட்டு நானும் வேலைக்கு ஆள் போடாம இருக்கிறேன்.
ஆ வருவாருங்கண்ணா.
வாரத்துல ரெண்டு நாள் வேலைக்கு போய் ரெண்டு நாள் வீட்டுல இருந்தா எப்படி? வாரதுன்னா இருந்தா ஒரே தான் வரணும். இப்படி லீவெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் வேலையை விட்டு எடுத்துருவேன்னு சொல்லிட்டேன்.
ஆ வருவாருங்கண்ணா.
உன் புருஷன்கிட்ட சொல்லுமா வேலைக்கு வர சொல்லி. வரேன்.
ஆ சரிங்கண்ணா.
வேலை வெட்டிக்கு போறாங்களோ இல்லையோ, கல்யாணத்தை ஒண்ணு பண்ணிக்கிறாங்க. எமாடி போதும், பாத்திரத்தெல்லாம் எடுத்து வை, தேய்ச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காம மணி ஆகி போச்சு, சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
ஆ சரிம்மா.
சரி சட்டு புட்டுன்னு எடுத்து வச்சுட்டு வா. நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் ஒன்றுன்னு இருக்கேன், என்னையே சும்மா சுரண்டிக்கிட்டே கிடக்குறாள் இந்த கிழவி. மாமி என்ன தலையில கொம்பு இருக்கும் போல இருக்கு. ஒன்னா இருக்கும்போது தான் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருந்தா, தனியா உழ வச்சு ஆக்கும்போது இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கா.
இந்தாம்மா சாப்பிடு, மணி ஆகி போச்சு, கிளம்பு. என்னம்மா குழம்பு வச்சிங்க? உருளைக்கிழங்கும் அப்புறம் பீன்ஸ் விதை கடந்துச்சா, அதான் குழம்பு வச்சேன், சாப்பிடு. காலையில் வெளியே போனவனா இப்போதான் வாரியா?
ம்
சாப்பிடு.
வேண்டாம், மல்லிகா சமைச்சிருப்பா.
கிழிச்சிருப்பா, இன்னும் படுக்கையை விட்டு எந்திரிக்காம இருக்கிறா. ஐயோ என்னைக்கு சமைச்சு என்னைக்கு நீ சாப்பிட்டு? என்னமோ பண்ணுங்க, நம்மளாம் சொல்றது யார் கேட்குறீங்க? உன் இஷ்டத்துக்குன்னு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்ட நீ, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏமா சும்மா அண்ணனை திட்டிகிட்டே இருக்க? கம்முன்னு இருமா, பாவம் தானே அவங்களும். என்னடி பாவம்? காலையில எந்திரிச்சு ஒரு மருமவள லட்சணமா ஒரு வீடை கூட்டுறது, இல்ல வாசலை தெளிச்சு சாணியை போட்டு விட்டு ஒரு கோலத்தை போடுறது, ஒரு காப்பி தண்ணி வைக்கிறது, ஏதாவது ஒண்ணு இருக்கு. தனியா பிரிச்சு விட்டதும் போதும், குளிர் விட்டு போச்சு, ஒரு வேலை வெட்டிக்கு லாக்கி இல்ல.
என்ன மல்லிகா எந்திரிச்சிட்டியா?
ஏவருங்க, உங்க அம்மா நம்மள தான் தனியா பிரிச்சு விட்டாங்களே, இனிமே எதுக்கு சும்மா நம்மளே கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க? இப்பெல்லாம் பேசிட்டு இருந்தாங்கன்னா நான் பேசி விட்டுருவேன்னு சொல்லிட்டேன். வாய மூடிட்டு கம்முன்னு இருக்கிறேன்றதுக்கோசரம் இதெல்லாம் பேசிட்டு இருக்க வேணாம்னு சொல்லுங்க.
அவங்கள பத்தி தான் தெரியும்ல, நீ காதுல வாங்கிக்காத, கம்முன்னு இரு.
உங்க பாட்டு பேசிட்டே இருப்பாங்க, நான் பாட்டு கேட்டுட்டு அமைதியா இருக்கணுமா? பேசக்கூடாதுன்னு இருக்கேன், என்னை பேச வைக்காதீங்க.
சரி சரி கோவப்படாத.
அந்த அண்ணன் வேற வந்தாரு, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போகாம இருக்கீங்களாமா? ரெண்டு நாள் போனீங்களா, அதுக்கப்புறம் போகலையாமா? ரெண்டு நாள் எங்க போய் சுத்த போனீங்க?
இன்னொரு பக்கம் வேலை கூப்பிட்டாங்க, அதனால அங்க போன.
என்னங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு இடத்துக்கு உருப்படியா போடுறதுன்னு சம்பளம் கொடுப்பாங்க. இங்க ரெண்டு நாள், அங்க ரெண்டு நாள், அங்க ரெண்டு நாள் வேலை செஞ்சீங்கன்னா எப்படி சம்பளம் கொடுப்பாங்க?
சரி சரி போறேன், இப்ப என்ன?
நீங்க பாட்டுக்கு போகாம இருப்பீங்க. உங்க அம்மா வேலைக்கு போறதுக்குள்ள எதுக்கு கல்யாணம்ன்றாங்க? வெளியே எத்தனை பேர் முன்னாடி எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா? நீங்க ஒரு பத்தஞ்சு சம்பாரிச்சாதானே நம்மளும் பெருமையா இருக்க முடியும். மகா மகா மகா, ஏன் இந்தா வந்துட்டேன் செல்வி. ம், ஸ்கிரீன் எல்லாம் போட்டாச்சு. எதுக்குமா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? டிவி பாட்டுக்கு இருக்கட்டும்ல. டிவி பாட்டுக்கு இருக்கட்டுமா? எம்புட்டு காசு போட்டு வாங்கி இருக்குது, டிவி பாட்டுக்கு இருக்கட்டுமா? இந்த மாதிரி எல்லாம் ஆப் பண்ணோன்னே துணியை போட்டு மூடி வைக்கணும், இல்லைன்னா தூசி பட்டா இத்து போயிடும். ம் ம் பின்னாடி எல்லாம் பிளக்கெல்லாம் பிடிங்கி விட்டு போகணும். உங்க அப்பா போகும்போதே சொல்லிட்டு போனாரு, டிவியை பாட்டுக்கு போட்டு விட்டு போகாதீங்க, அப்புறம் வெடிச்சிரும்னு. அதனால பாதுகாப்பா வைக்கணும். பாரு, நமக்கு அப்புறம் வாங்கின வீட்டுல டிவி போயிருச்சு, நம்ம தான் இன்னமும் பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறோம். ம், அவர் இந்த பக்கம். ஏம்மா ரிமோட் எடுத்துக்கிட்டு என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம பாட்டுக்கு ரிமோட் இங்கே வச்சுட்டு போனான்னு வச்சுக்க, உன் அன்னிக்கறி வீட்டில் உட்காந்துக்கிட்டு நல்லா தின்னுக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இருப்பா. ரிமோட் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு போகணும், இல்லைன்னு வச்சுக்க கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்து டிவியை போட்டு பார்த்துக்கிட்டு இருப்பா. வரும்போது ஆஃப் பண்ணி வைப்பா, டிவி சூடாக இருக்கும். அப்புறம் நம்மள வந்தோடனே உங்க அப்பா நம்மள தான் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுவாரு. ம் ம் சரி வா போவோம். சப்பா, இவங்கள திருத்தவே முடியாதுப்பா. அவங்க ஒரு அடி பாஞ்சா எங்க அம்மா பத்து அடி பாயும். என்னம்மா செல்வி சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேம்மா. என்ன உங்க அம்மா வேலைக்கு போயிட்டாளா காலையிலேயே? ஆமா, அவங்க கணபதி அண்ணா காட்டுக்கு காலையிலே போயிட்டாங்க. பனி அதிகமாக இருக்கு, நீ மகாவோட வரும்போது வா அப்படின்னாங்க. அதனால தான் சரி நம்மளும் ஒன்றா போகணும்னு உங்களை கூப்பிட வந்தேன். சரி வாமா போவோம். ஆ சரிங்கம்மா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளுடைய உடன்பிறப்பு தொடரை தொடர்ந்து நம் மனம் போல் மாங்கல்யம் அப்படின்ற ஒரு நியூ சீரீஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸ் வந்துட்டு டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். எப்பயுமே நம்ம வந்து வில்லேஜ் கான்செப்ட் தான் கொண்டு வருவோம். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு ஹில் ஸ்டேஷனில் அங்கே நடக்கக்கூடிய சில சந்தோஷமான நிகழ்வுகள், அங்கே மக்களுடைய வாழ் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்குது, அங்கே இருக்க ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் எப்படி ஒரு கல்யாணம் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். இந்த சீரீஸும் உங்களை கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற அளவுக்கு சந்தோஷமாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சீரீஸ் வந்துட்டு
உங்களுக்குள்ளே அட்டாச் ஆகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் போக போக இந்த சீரீஸுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லாவே இருக்கும். மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுத்துக்கிட்டே இருங்க.